வணக்கம், நான் உங்கள் ஜெயா. நம்ம இப்போ இந்த வீடியோவில் டென்னசி வில்லியம்ஸ் எழுதின த கிளாஸ் மெனேஜரி இந்த கதையோடைய சம்மரியை பார்க்கலாம் வாங்க. மெனேஜரினா சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய மிருகங்களோட உருவங்களை தான் மெனேஜரின்னு சொல்லுவோம். கிளாஸ் மெனேஜரினா கிளாஸில் செய்யப்பட்ட உருவங்கள், கண்ணாடி உருவங்கள். இது வந்து ஒரு நினைவு அலைய மாதிரி தான் இந்த கதையை அவர் எழுதியிருக்காரு. இந்த கதையை சொல்கிறது வந்து டாம் விங்ஃபீல்டு. அவரும் இந்த கதையில் ஒரு கதாபாத்திரம் தான். கதை வந்து 1937 சென்ட் லூயிஸில் நடக்கிற மாதிரி இருக்குது. டாம் சொல்கிறாரு, எனக்கு ஒரு கவிஞர் ஆகணுன்னு தான் ஆசை. ஆனால் நான் ஒரு ஷூ கடையில் வேலை செஞ்சிட்ருந்தேன். ஏன்னா அந்த வருமானம் என்னோடய அம்மா அமண்டாவையும் என்னோடய சகோதரி லாராவையும் காப்பாற்றுறதுக்கு தேவைப்பட்டுச்சு. இதுக்கு காரணம் எங்கள் அப்பா வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் கார்டு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் திரும்பி வரவே இல்லை. அதனால் நான் தான் என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில் இருந்தேன். அதனால் என் கனவுகளெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்களுக்காக எனக்கு பிடிக்காத இந்த வேலையை நான் செஞ்சிட்டு இருந்தேன். அமண்டா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய பேர் வந்து என்னை திருமணம் செய்யறதுக்கு வந்து நிற்பாங்க. ஆனால் என் பொண்ணு லாராவை யாருமே வந்து கேட்க மாட்டேன்றாங்க. அவள் பார்த்தா காலிலெல்லாம் ஏதோ ஒரு துணியை போட்டு முடிக்கிறா, யாருக்கிட்டையும் பேச மாட்டேன்றா, ரொம்ப வெக்கப்படுறா. அதனாலே யாருமே வந்து அவகிட்ட பேசுகிறதே இல்லை. அவள் யார்கிட்டையும் பேசாததுனால யாருமே வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வந்து கேட்கவே இல்லைன்னு. இப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, சரி லாராவை ஒரு பிஸ்னஸ் காலேஜில் சேர்த்து விட்டுடலாம், ஏன்னா அப்படி பார்த்தா அது வந்து சில பேரை வந்து அட்ராக்ட் பண்ணலாம். சரி இவ பிஸ்னஸ் காலேஜில் படிக்கிறான்னு சொல்லிட்டு அவளை திருமணம் செய்ய வரலாம், இல்லைனாலும் குடும்பத்தோடைய வருமானம் வந்து ஈட்டுறதுக்கு அது உதவியாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் சேர்த்து சில வாரம் கழிச்சு தான் அமண்டாவுக்கு தெரிய வருது, லாரா வந்து ரொம்ப வெக்கப்படுற பொண்ணாக இருக்கிறதுனால அவளுக்கு வந்து கல்லூரிக்கு போகிறதுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கு. அதனால் அவள் வந்து கல்லூரிக்கே போகிறதில்ல, காலேஜ் போகிறேன்னு சொல்லிட்டு தெருவிலெல்லாம் சுற்றிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்திருக்கா. அதனால் அமண்டா வந்து முடிவு பண்ணிடுறாங்க, எப்படியாவது லாராவுக்கு வந்து கல்யாணம் பண்ணிடணும்னு. இப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் பணம்லாம் தேவைப்படுது இல்லையா, அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மேகசின் சப்ஸ்கிரிப்ஷன்ஸை விற்கிறாங்க. ஏன்னா அது கொஞ்சம் வருமானம் வந்ததுன்னா அதை வச்சு யாராவது வந்து லாராவை கேட்பாங்க, அப்போ நம்ம உடனே கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. டாமுக்கு வந்து பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கான். அவனுக்கு பிடிச்ச கவிதை எழுதுறதுலையும் பெருசாக வர முடியாதனால அவன் வந்து லிக்கரு, சினிமா, இலக்கியம்னு அவன் நேரத்தை வந்து பொழுதுபோக்கின்னு இருக்கான். இதனாலேயே அவனுக்கும் அவங்க அம்மாவுக்கும் அடிக்கடி சண்டை வரும். ஒரு வாட்டி வந்து அவனுக்கும் அவங்க அம்மாவுக்கு சண்டை வரும்போது என்ன பண்ணிடுறான்னா, ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் அவள் வந்து லாரா வந்து நிறைய அந்த குட்டி குட்டியாக கிளாஸில் வந்து இந்த மிருகங்களுடைய உருவங்கள்லாம் நிறைய வச்சுட்டு இருப்பா, பொம்மைங்க மாதிரி. அதை போட்டு உடச்சிட்றான். நிறைய பொம்மைங்களே உடஞ்சி போயிடுது. அது அவனுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அப்போ அமெண்டா சொல்கிறாங்க, உன் கடைக்கு நிறைய பேர் வருவாங்க இல்லையா, அதில் வந்து லாராவுக்கு வந்து தகுதியாக இருக்கிறவனா, நல்ல வசதியானவனா, நல்ல வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவனா தெரிஞ்சால் யாரையாவது கொஞ்சம் எட்டுன்னு வரலாம் இல்லையா, லாராவுடைய அறிமுகப்படுத்திட்டு பழக வச்சுட்டு அவங்களுக்கு திருமணம் செய்யலான் போது டாம் சொல்கிறான் சரின்னு. அதே மாதிரி என்ன பண்ணுறான்னா, அவன் கடையில் வரக்கூடிய ஜிம் ஓகோனர், அவர் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் இல்லை, ஆனால் வந்து நல்ல பையன் அப்படின்றதுனால அவனை வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றான். அமண்டா வந்து ஜிம்மை பற்றி டாம் கிட்ட கேட்குறாங்க. அப்போ வந்து டாம் சொல்கிறத வச்சு அவங்க ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஏன்னா வந்து ஜிம் வந்து வாழ்க்கையில் மேலே வரணும்னு சொல்லிட்டு துடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர். அதனால் அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, நல்ல அருமையாக சாப்பாடு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. லாராவையும் வந்து நல்ல ஒரு புது ட்ரெஸ்ஸாக போட்டுக்கோ அப்படின்றாங்க. லாராவுக்கு இதில் விருப்பமே இல்லை. ஆனால் கடைசியில் தான் அவளுக்கு வந்து கடைசி நிமிஷத்தில் அவளுக்கு வந்து வரப்போகிறவரோட பேர் வந்து ஜிம்முன்னு விழுது. அவளுக்கு என்னென்னா, அவள் ஹைஸ்கூலில் படிக்கும்போது ஜிம்முன்னு ஒரு பையன் மேலே அவளுக்கு கொஞ்சம் ஆசை இருந்தது. ஆனால் வந்து அவள் ரொம்ப வெக்கப்படுற பொண்ணுன்றனால அவன்கிட்ட வந்து அவள் பழகலை. ஒருவேளை இது அந்த ஜிம்மாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறா. அதனால் போய் அவங்க அம்மா சொன்ன மாதிரியே நல்ல ட்ரெஸ்லாம் பண்ணிக்கிறான். அதே மாதிரி ஜிம் வரும்போது அமண்டா வந்து லாராவை தான் போய் கதவை திறக்க சொல்கிறாங்க. கதவை திறந்த உடனே லாராவுக்கு தெரிஞ்சிடுது அவள் கூட ஹைஸ்கூலில் படித்த ஜிம் தான் இதுன்னு. அவளுக்கு ரொம்ப வெக்கமாயிட்டு உள்ளே ஓடி போயிடுறா. இப்போ டாமும் ஜிம்மும் மட்டும் தனியாக இருக்காங்க. டாமும் ஜிம்மும் பேசிகிட்டு இருக்கும்போது டாம் சொல்கிறான், இந்த மாதிரி எலக்ட்ரிக் பில் கட்டுறதுக்காக இருந்த பணத்தை நான் வந்து மர்ச்சன்ட் மரைனுக்கு போய் சேர்றதுக்காக கட்டிட்டேன். ஏன்னா எனக்கு இந்த வேலையை சீக்கிரமாக விட்டுட்டு குடும்பத்தையும் விட்டுட்டு ஒரு அட்வென்ச்சரை தேடி போகணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கான். லாராவுக்கு வந்து அவங்களோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப வெக்கமாக இருக்கிறதுனால எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அதனால் இவங்க 3 பேர் மட்டும் சாப்பிட்றாங்க. அமெண்டா வந்து அவங்க சின்ன வயசில் தைச்ச ஒரு அருமையான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்து ஜிம்மோடு பேசிகிட்டே இருக்காங்க. அந்த டின்னர் முடிகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் கட்டல இல்லையா, அதனால் வந்து லைட்டெல்லாம் போயிடுது. அதனால் அவங்க கேண்டில்ஸ்லாம் ஏற்றிடுறாங்க. அமெண்டா என்ன சொல்கிறாருன்னா ஜிம் கிட்ட, நீங்கள் லாராவோட போய் பேசிகிட்டு இருங்க, அவள் தனியாக இருக்கா, நானும் டாம் வந்து இந்த க்ளீனிங்லாம் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்மை வந்து லாரா ரூமுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. லாராக்கு முதல்ல வந்து ஜிம்மோட பேசுறதுக்கு ஒரு தயக்கமாக தான் இருக்குது. ஆனால் ஜிம் வந்து ரொம்ப கேஷுவலாக சாதாரணமாக பேசும்போது அவளும் வந்து பேச ஆரம்பிச்சிடுறான். அப்போ அவ சொல்கிறேன், எனக்கு உங்களை வந்து ஸ்கூல்லேயே தெரியும், ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் வெக்கமாக இருந்ததுனால நான் உங்ககிட்ட வந்து அவ்வளோ பேசுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்துகிறா. நீங்கள் எனக்கு வந்து ப்ளூ ரோசஸ்ன்னு கூட பேர் வச்சுருந்தீங்க. ஏன்னா அவளுக்கு ஏதோ ஒரு நோய் வந்திருந்தது, அந்த நோயை வச்சுட்டு அவள் பேரை வந்து ப்ளூ ரோசஸ்ன்னு வச்சுருக்கான்னு. அப்போ இவனும் சொல்கிறான், ஆமாம் ஆமாம் ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு அவளை கிண்டல் பண்ணுறான். இவ்வளோ வெக்கப்படுறதுக்கும் தன்னை பற்றியே வந்து ஒரு தாழ்வாக நினச்சிக்கிறதுக்கும் கிண்டல் பண்ணிவிட்டு, ஆனால் அவன் சொல்கிறான், நீ ஒரு தனித்தன்மையாக இருக்கே அப்படின் போது லாராக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருது. அவள் வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபேவரட் கிளாஸ் அனிமல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, நிறைய நிறையா, அதில் வந்து நிறைய வந்து இப்போது நடந்த சண்டையில் தான் டாம் உடச்சிட்டான். ஆனால் மிச்சம் இருந்ததில் ஒரு யூனிகார்ன்னா குதிரை மாதிரி இருக்கும், ஆனால் தலையில் ஒரு கொம்பு மாதிரி இருக்கும்.
அதை வந்து அவகிட்ட காட்டுறான், இதுதான் என்னோடய ஃபேவரட் கிளாஸ் அனிமல்னு. அப்புறம் ஜிம் வந்து லாராவோட டான்ஸ் ஆடுறான். ஆனால் டான்ஸ் ஆடும்போது என்ன ஆகிடுதுன்னா, ஆக்சிடெண்ட்டாக அந்த யூனிகார்னை கீழே தள்ளி விட்டுறான். அந்த கொம்பும் உடஞ்சி போயிடுது. ஆனால் அவன் மன்னிப்பு கேட்குறான். ஆனால் லாரா சொல்கிறா, பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ என்ன யூனிகார்ன் வந்து சாதாரண குதிரை ஆகிடுச்சு அவ்வளோதானே அப்படின் போது ஜிம் வந்து அவளை கிஸ் பண்ணுறான். ஆனால் உடனே பின் வாங்கிட்டு சாரி சொல்கிறான். ஏன் சாரி சொல்கிறான்னா, அவன் சொல்கிறான், எனக்கு ஒரு சீரியஸான கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், என்னை மறந்து நான் உன்னை கிஸ் பண்ணிட்டேன்னு ஒன்று. லாராக்கு என்ன செய்யுதுன்னே தெரியல. ஆனாலும் அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த உடஞ்சி போன யூனிகார்னே அவளோட ஞாபகார்த்தமாக அவனுக்கு கொடுக்குறான். அந்த நேரத்தில் வந்து அமண்டா ரொம்ப சந்தோஷமாக உள்ளே வர்றாங்க. ஆனால் ஜிம் சொல்கிறான், இந்த மாதிரி நான் உடனே போகணும், ஏன்னா என்னுடைய வருங்கால மனைவியோடு எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கணும்னு. அமண்டா அப்படியா சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அமுச்சிட்டு அவன் போன உடனே டாமை பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. டாம் சொல்கிறான், இல்லை அவனுக்கு என்கேஜ்மெண்ட் ஆனது எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நான் கூப்பிட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இப்போ என்ன ஆயிடுதுன்னா, அவன் நல்லா டாமை திட்டிட்டு அதுக்கப்புறம் லாராவும் ரொம்ப வருத்தப்படுறான். ஏன்னா அவள் வந்து ஹை ஸ்கூல்லேயே ஆசைப்பட்ட ஒரு பையன்தான் ஜிம்மு. இப்போ அவனுக்கு கல்யாணம் ஆக போகுது வேற ஒரு பொண்ணோடும் போது அவளுக்கும் வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து அவள் வந்து இப்போ தான் கொஞ்சமாவது ஒருத்தனோட பழகணும்னு நினச்சிட்டு பேசினதே ஜிம்மோடு தான். அதனால் அவனை ஆறுதல் படுத்தின்னு இருக்கான். சீக்கிரமாகவே வந்து என்ன ஆகிடுதுன்னா, விருப்பம் இல்லாமல் அந்த வேலையை செஞ்சதுனால டாமால் அந்த வேலையில் வந்து நிரந்தரமாக இருக்க முடியல. அவங்க வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் அம்மா அம்மண்டாவையும் சகோதரி லாராவும் விட்டுட்டு தனியாக எங்கேயோ போயிடுறான். ரொம்ப வருஷம் கழித்து அவன் வேறு எங்கேயோ தூரத்தில் இருக்கான். ஆனால் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் அவனால் வந்து லாராவை மறக்க முடியல, அவளுக்கு எதுவும் செய்ய முடியலையேன்ற வருத்தம் அவன் மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த கில்ட்டி மெமரியோட தான் இந்த கதையை வந்து அவன் சொல்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு கதை. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.